Chinmayi Vairamuthu இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா போன வருஷம் வந்துட்டு நம்ம எல்லார் வாயிலும் மென்னு தூளான விஷயம் இந்த ரெண்டு விஷயம் தாங்க. ஸோ வண்ணா வந்துட்டு சரியா துணி துவைக்கலாம் கூட அதுக்கு வைரமுத்து தான் காரணம் அப்படின்ற மாதிரி தற்போது சின்மயி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குஷ்பு மேலே வந்துட்டு ஒருத்தர் தவறாக கை வச்சாரு, திருப்பி வந்துட்டு குஷ்பு கன்னத்துலேயே அரைஞ்சாங்க. ஸோ நானும் இப்போ வந்துட்டு வைரமுத்துவை கன்னத்துலேயே அரைவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ஹீரோயின் யார் மேலேயோ வந்துட்டு கம்ப்ளைண்ட் சொன்னா வைரமுத்து மேலேயும் நான் இப்படி தான் கம்ப்ளைண்ட் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வைரமுத்துவை பிடிச்சி சும்மா இழு இழுன்னு இழுத்து வைரமுத்து நடுத்தரில் விட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால வந்துட்டு சின்மயிக்கு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு தவறான கருத்துக்களை அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்துட்டு ஒரு முறை சின்மயி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 13 முறையாவது வந்துட்டு விபச்சாரி அப்படின்ற பட்டத்தை மக்கள் என்கிட்ட வந்துட்டு ட்விட்டர் மூலமா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நான் மென்னு முழுங்கிட்டு இருக்கேன், எனக்கு எவ்வளவு கஷ்டமா வருது, ஒரு ஆம்பளை கூட வந்துட்டு எனக்கு துணை நிற்கல அப்படின்ற மாதிரி வந்துட்டு பயங்கரமா மனசு உடையிற மாதிரி பேசி வந்திருந்தாங்க நம்மளுடைய சின்மயி. தற்போது ட்விட்டர்ல வந்துட்டு சின்மயிக்கு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இன்னும் திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்க இந்த சமயத்துல ஒரு வாசகர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பேசாம நீ வந்துட்டு வைரமுத்துவையே கல்யாணம் பண்ணியோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு கருத்து போட்டாரு. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் வைரமுத்து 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 அவரை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்கிற, பேசாம அவரே கல்யாணம் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் கொஞ்சம் சென்ஸ் இல்லாம தான் பேசியிருக்காப்ல. ஆனா அதுக்கு சின்மயி ரொம்ப கூலா வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஹா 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 I'm not interested அப்படின்ற மாதிரி வந்துட்டு போட்டிருக்காங்க. எப்பவுமே வந்துட்டு இந்த மாதிரி பேசினா பயங்கரமா கோவப்பட்டு அவங்கள பயங்கர அசிங்கமா திட்டுறது தான் சின்மயி. ஆனா இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு கொஞ்சம் கூட கோவமே படாம லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத அனுப்பிச்சது தற்போது மிகப்பெரிய வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு கருத்துக்கு அப்புறமாவது வந்துட்டு சின்மயி வைரமுத்து பத்தி பேசுறதை கொஞ்சம் நிப்பாட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்க